தமிழ்நாட்டுல தேனி மாவட்டத்துல இருக்கக்கூடிய பெரியகுளம் பக்கத்துல வடுகப்பட்டியில ராமசாமி அங்கம்மாளுக்கு மகனா பிறந்தவர். விவசாய குடும்பத்துல இருந்து வந்தவர் தான் வைரமுத்து. சென்னையில பச்சையப்பன் கல்லூரியில தமிழ் இலக்கியம் பயின்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல நிழல்கள் திரைப்படத்துல இது ஒரு பொன்மாலை பொழுதுன்னு ஸ்டார்ட் ஆகக்கூடிய பாடலை முதன் முதலா இயற்றினாரு. இவருடைய மனைவியோட பெயர் பொன்மணி. இவருக்கு மதன் கார்கி, கபிலன்னு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. இவருடைய கவிதை தொகுப்புகள்னு பார்க்கும்போது வைகறை மேகங்கள், திருத்தி எழுதிய தீர்ப்புகள், இன்னொரு தேசிய கீதம், எனது பழைய பனையோலைகள், கவிராஜன் கதை, ரத்த தானம், இந்த பூக்கள் விற்பனைக்கு அல்ல, தமிழுக்கு நிறம் உண்டு, எல்லா நதிகளும் எங்கள் ஓடங்கள், கொடிமரத்தின் வேர்கள். கட்டுரைகளை பொறுத்த வரைக்கும் கல்வெட்டுகள், என் ஜன்னலின் வழியே, நேற்று போட்ட கோலம், ஒரு மௌனத்தின் சப்தங்கள், சிற்பியே உன்னை செதுக்குகிறேன், வடுகப்பட்டி முதல் வாழ்க்கை வரை, இதனால் சகலமானவர்களுக்கும், இந்த குளத்தில் கல்லெறிந்தவர்கள், கொஞ்சம் தேநீர் நிறைய வானம், தமிழாற்றுப்படைன்னு சொல்லி எக்கச்சக்கமான நூல்களும் நாவல்களும் பாட்டுகளுக்கும் சொந்தக்காரர்னு சொல்லலாம். இவர் வாங்கியிருக்கக்கூடிய விருதுகள் கலைமாமணி விருது, சாகித்ய அகாடமி விருது, பத்மபூஷன் விருது, சிறந்த தமிழ் திரைப்பட பாடலாசிரியருக்கான தேசிய விருது ஆறு தடவை வாங்கியிருக்காரு. விருது பெற்ற பாடல்கள்னா அனைத்து பாடல்களுக்கும், அதுவும் முதல் மரியாதை தான் முதல் படம், சின்ன சின்ன ஆசை திரைப்படம், ரோஜா, போராலே பொண்ணுத்தாயி, கருத்தம்மா, முதல் முறை கிள்ளி பார்த்தேன் சங்கமம், நெஞ்சில் ஜில் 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 திரைப்படம், கன்னத்தில் முத்தமிட்டால், கள்ளிக்காட்டில் பிறந்த தாயே, தென்மேற்கு பருவக்காற்று, எந்த பக்கம் காணும் போதும் வானம் ஒன்று, தர்மதுரைன்னு சொல்லி ஏகப்பட்ட விருதுகளும் வாங்கியிருக்காரு.